ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. மழைக்காலம் ஆரம்பித்தாலே நமக்கு வந்து இயற்கை முறையில் காளான் வந்து வயல்களில் ஏகப்பட்டது கிடைக்குங்க. அந்த காளானை வச்சு இன்றைக்கி கிரேவி தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி காளான் கிரேவி செஞ்சிங்கன்னா வச்சுக்கோங்க, சப்பாத்தி நானெல்லாம் அடிபுடியில் ஓடுங்க வீட்டில். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. அதுவும் நமக்கு இயற்கையாகவே நமக்கு வந்து கொடுத்த காளான்க இது. வயல்களில் மழை நேரத்தில் இயற்கையாக முளைச்சி கிடக்கிற காளான்க தேடி தேடி கண்டுபிடிச்சி இன்றைக்கி வீடியோக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். இதை வந்து நான் வந்து செஞ்சு காமிக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இந்த காளான் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து அதேமாதிரி வயலில் விளையிற எல்லா காளானையுமே நம்ம வந்து பிடுங்கி வைக்க முடியாதுங்க. ஒரு சில காளான் தான் நமக்கு சாப்பாட்டுக்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். ஒரு சில காளான் வந்து சமையலுக்கு வந்து யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அதில் வந்து லைட்டாக விஷத்தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணவே முடியாது. இப்போ இந்த காளானை ஃபுல்லாங்க நல்லா கழுவிட்டு அந்த மண்ணெல்லாம் போகணும். எவ்வளோ மண் இருந்துச்சு பார்த்தீங்களா? நம்ம மண்ணுக்குள்ளேருந்து வருது இல்லை, அதனால் மண்ணாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த மண்ணை பூரா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 4லேருந்து 5 தடவை க்ளீன் பண்ணியிருக்குங்க. க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து கிராம்பு, அன்னாச்சி பூ, பட்டை, பிரிஞ்சி இலை, சோம்பு வந்து 1 ஸ்பூன் சோம்பு. கிரேவிக்கு சோம்பு வந்து சூப்பராக இருக்குங்க. அதனால் 1 ஸ்பூன் சோம்பு, 3 ஏலக்காய், கல்பாசி, கொஞ்சமாக கல்பாசி, அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு ஒரு 10 முந்திரி பருப்பு. இது எல்லாத்தையும் அப்படியே போட்டுருவோம் அந்த எண்ணெயில். போட்டுட்டு ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்துச்சு, அதனால் 1 கட் பண்ணி அதை உள்ளே போட்டிருக்கு. அதையும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆனதும் இதில் வந்து 10 பல்லு பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இதோட 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோங்க. அந்த 4 தக்காளியும் போட்டுருவோம். அதையும் போட்டு நல்லா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதோட ஒரு 3/4 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் ஜீரகம் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த தக்காளி வேகிறதுக்கு உப்பு கொஞ்சம் போட்டுருவோம். உப்பை போட்டுட்டு 1 ஸ்பூன் பொரிகடலையும் போடணும். 1 ஸ்பூன் பொரிகடலையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவாங்க. இது உப்பு போட்டிருக்கனால தக்காளி வந்து சீக்கிரமே மசிஞ்சு வந்துடுங்க. இதோட கொஞ்சமாக ஒரு சில் தேங்காய் அப்படிம்பாங்கள்ல, அந்த மாதிரி தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த தேங்காவையும் போட்டு அந்த ஹீட்டோடையே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ நான் ஒரு ஸ்பூன் காமிச்சோம்ல, அந்த ஸ்பூன்ட்டு தான் எல்லா அளவுமே எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துட்டுங்க. இந்த நேரத்தில் இதை வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா இறக்கி வச்சு ஆற விட்டுறணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா மசிஞ்சு வந்துட்டு இப்போ வந்து நம்ம இறக்கி ஆற வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து மிக்சியில் போட்டு அரைச்சா இப்படி தான் இருக்கும்.
இப்போ நான் எல்லாத்தையுமே அரைச்சி கொண்டு வந்துட்டேன்னா, இப்போ வந்து நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் எல்லாத்துக்குமே கடலெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுவேன். கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் நீங்கள் வந்து அடுப்பில் சிம்மில் அடுப்பை வச்சுட்டு தான் நீங்கள் வந்து மிளகாத்தூள் போடணுங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 3/4 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேங்க. சிம்மில் வச்சுட்டு போடுங்க, இல்லைனா உங்களுக்கு வந்து மிளகாத்தூள் வந்து கருகுன மாதிரி ஆயிரும். இப்படி எதுக்கு நம்ம போடுறோம்னா, கிரேவி வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க, அதுக்காக தான் போடுறோம். நல்லா சிம்மில் வச்சு ஒரு கிளறு கிளறி விட்ருங்க. அந்த மிளகாத்தூளில் உள்ள பச்சை வாசனைலாம் போயிடும். இப்போ நம்ம அடுப்பை வந்து மறுபடியும் சிம்மில் வச்சுட்டு என்ன செய்ய போகிறோம்னா, அந்த அரைச்ச விழுதெல்லாம் போட போகிறோம். அரைச்ச விழுதெல்லாம் போடையில் நல்லா தெறிக்கும் பார்த்துக்கோங்க. அதனால் சிம்மில் வச்சுருங்க அடுப்பை. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிக்சி ஜாரையும் கழுவி அதோட ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போவே அந்த கலர் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம மிளகாத்தூள் வந்து அந்த எண்ணெயில் போட்டதுனால அதோட கலர் வந்து எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் எவ்வளோ தண்ணி தேவையோ அதை வந்து நீங்கள் மிக்சி ஜாரை கழுவி அதிலே ஊற்றிருங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து காளானில் வந்து தண்ணி விடுங்க நிறையா. நம்ம எப்படி சிக்கனை வந்து வதக்கணும்னா தண்ணி வெளில வருமோ அதேமாரி காளானும் நிறையா தண்ணி இருக்கும், அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கும் பார்த்துக்கோங்க. நம்ம வந்து இதில் போட்டதுக்கப்புறம் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாதுல்ல, அதனால் கொஞ்சம் மீடியமாகவே தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த நேரத்தில் 2 பச்சை மிளகாயை அப்படியே கட் பண்ணி போட்டுக்கிறேன். கட் பண்ணி போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இது வந்து கொதித்து வரட்டும், மூடி வச்சுருவோம். இப்போ திறந்து பார்த்தோம்னா நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இப்போ இதில் நம்ம கட் பண்ண காளானை ஃபுல்லாக உள்ளே போட்டுடலாம். ஏன்னா ரொம்ப நேரம் காளான் வேகக்கூடாதுல்ல, அதனால் கொதி வந்ததுக்கப்புறம் காளானை போட்டால் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ காளானை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடையில எவ்வளோ கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். ஆனால் நான் தண்ணி ஊற்ற போகிறது கிடையாது, அப்படியே தான் மூடி வைக்க போகிறேன். ஏன்னா தண்ணி ஊற்ற போகிறது கிடையாது. கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க எவ்வளோ தண்ணி விட்டு வருதுன்னு. நீங்கள் இந்த நேரத்தில் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம இந்த காளானை வேக விட்டாலே போதுங்க, சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கல எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள் அந்த காளானில். இப்போ தெரியுதா உங்களுக்கு எவ்வளோ தண்ணி விட்டு காளான் வந்திருக்குன்னு? அதனால தான் நான் வந்து தண்ணி ஊற்றலை. இப்போ இந்த கொதித்து வர்ற நேரத்தில் லாஸ்ட்டாக கரம் மசால் பவுட்ரை போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்ருவோம். லாஸ்ட்டாக கரம் மசால் பவுட்ரு போடையில் சூப்பராக இருக்குங்க அந்த கிரேவி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு காளான் கிரேவி வந்து தண்ணி விட்டு எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி காளான் கிரேவி நீங்கள் செஞ்சீங்கன்னா.
இப்போ கரம் மசால் பவுட்ரு எல்லாம் போட்டு ரெடி ஆகிட்டுங்க. இந்த நேரத்தில் கடைசியாக கஸ்தூரி மேத்தியை வந்து கையில் வச்சு நல்லா கசக்கி விட போகிறோம். இது வேறு எதுவும் இல்லை, காய்ந்த வெந்தய இலைகள். வெந்தயக்கீரையெல்லாம் இப்போ நீங்கள் வீட்டிலே போட்டிங்கன்னா அதை காய வச்சிட்டிங்கன்னா அதான் கஸ்தூரி மெத்தி. சூப்பராக இது வந்து ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு வந்து காளான் கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். பார்க்கறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதுவும் காட்டில் கிடைச்ச இயற்கையான காளான் சூப்பராக இருக்கும்.